மதிமுகம் தொலைக்காட்சியில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில தெரியிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
நீங்களே கேளுங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்க. Thank you, thank you, thank you so much. ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் எல்லாரையும் சந்திச்சு. இன்ஃபேக்ட் ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. பிறந்த நாள் அன்னைக்கு பொதுவாகவே இந்த இடம் வந்து ஒரு புனிதமான இடம். இந்த இடத்துக்கு நான் வந்து இந்த சம்பிரதாயம் செய்கிறது வந்து ஒரு வழக்கம். நான் கடந்த ஒரு 2-3 வருஷமாக வர முடியல. இந்த முறை வந்து கன்ஃபார்மாக வரணுன்றது உறுதியாக வந்து எல்லாரும் சந்திச்சதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. சில முகங்கள் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது வந்து கடவுளுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது என்னோடய பாக்கியம். மேற்கொண்டு இப்போ பிள்ளைகளை பார்க்க போகிறேன். ஸோ ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கட்டும். இன்னைக்கு 29ஆம் தேதி இன்னைக்கு இப்போ படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் விட்டோம், வீரமே வாகைச்சூடு. அதே போல் 3:15க்கு வந்து சாய்பாபா கோயிலில் அடுத்த படம் தொடக்க விழா நடக்க போகுது. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு நடக்கும்போது பெற்றோர்களும் சரி, இந்த பர்த்டே பேபியாக இருந்தால் எனக்கும் சரி, ரொம்ப சந்தோஷம். Thank you.
உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
ரசிகர்களுக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம், தயவுசெய்து போஸ்டர் ஒட்டாதீங்க, தயவுசெய்து கட் அவுட் வைக்காதீங்க. அந்த காசை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 50 பேர் அந்த செலவில் சாப்பிட்டாங்கன்னா அந்த புண்ணியம் வந்து எனக்கு சேருதோ இல்லையோ அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்க குடும்பம் சார்ந்த அத்தனை பேருக்கும் போய் சேரும். இது வந்து நான் ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் முன் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு கடந்த இந்த கரோனா டைமில் வந்து எங்களால் நாங்கள் தத்தெடுத்த அந்த கிராமத்தை வந்து எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தோம். அது இப்போது இந்த வருடம், அதாவது இந்த அடுத்த 12 மாதம், அதுக்கப்புறம் இன்னொரு 6 மாதம், 18 மாதத்துல வந்து ஒரு அந்த மாற்றம் தெரிவிக்கணுன்றது என்னோட நோக்கம். ஸோ என்னோடய ரசிகர்கள், நான் என்னைக்குமே ரசிகர்களை பார்த்ததில்லை, என்னோடய நண்பர்கள் தான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. விஷஸ் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க. கேனடாலேருந்து எங்கேருந்தோ நிறைய இடத்துலேருந்து எனக்கு விஷஸ் வந்திருக்கு. ஸோ எல்லோருக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ண முடியல. மறுபடியும் நாளையிலேருந்து ஷூட்டிங் தொடங்குது. ஸோ எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருக்கணும்.
சார், நடிகர் வடிவேலு சிம்பு மீதான ரெட் கார்டு நீக்கப்பட்டிருக்கு, எப்படி
இல்லை, எனக்கு தயாரிப்பாளர் சங்கம் எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் அந்த ரெட் கார்டு இல்லை, அது அவர் அண்ணன்.
நீண்ட இடைவெளிக்கு வடிவேலு நடிக்க வராரு, அதை பத்தி
நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ரசிகனாக நான் வந்து ஒவ்வொரு இரவும் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது கவுண்டமணி அண்ணன் காமெடியும் வடிவேலு அண்ணன் காமெடியும். நிறைய பேர் இருக்காங்க ஜாம்பவான்கள். ஆனால் வடிவேல் அண்ணன் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தை குஷிப்படுத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப சந்தோஷம் அவர் திரும்ப நடிக்க வர்றது. மீன் ஒரு பெரிய இடைவெளியாச்சு, பட் பரவாயில்ல, அவர் நிறைய படங்கள் நடிக்கணும்னு நான் அவங்ககிட்ட வேண்டிக்கிறேன்.
140 நாளுக்கு பிறகு தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எப்படி industry?
Industry will come back to normal. இது வந்து நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அது வந்து தயாரிப்பாளர் சங்கமாக அவங்க முன் வச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சினிமா துறை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஜிஎஸ்டியும் லோக்கல் பாடி டேக்ஸ் கட்டுற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். அதை வந்து மாற்றுனாங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். தயாரிப்பாளர்கள் வந்து பல பேர் படம் எடுத்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடிடி பிளாட்ஃபார்மாக இல்லை வந்து தியேட்ரிக்கலாக அப்படின்னு ஒரு திண்டாட்டத்தில் இருந்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் 1.5 இயர்ஸ் போச்சு எல்லாரோட வாழ்க்கையில். ஒரு 1.5 இயர்ஸ் எரேஸ் ஆயிடுச்சு. I hope the film industry கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நண்பன் உதய் எம்எல்ஏ இருக்காப்புல, ஸ்டாலின் அங்கிள் வந்து சிஎம்மாக இருக்கார். கண்டிப்பாக அவங்க சினிமா துறைக்கு நல்லது செய்வாங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். அண்ட் டெஃபினட்டாக அது நடக்கும்போது we will be back to form. அதுதான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். மறுபடி அந்த தியேட்டரில் வந்து தொடங்கி இப்போ என் திரைப்படமே இப்போது எனிமே வந்து காத்துக்கிட்டு இருக்கோம் ஒரு கடந்த ஒரு 3-4 மாதமாக. So let's hope that the theatres open, packed houses and எல்லாரும் சம்பாதிக்கணும், மறுபடியும் சினிமா துறை நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
நடிகர் சங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட 2 மாசம் முடிஞ்சிருக்கு, 2 வருஷம் முடிஞ்சு போகுது, இன்னும் முடிவுகள் அறிவிக்கப்படாத சூழ்நிலை இருக்கு.
இல்லை, அது வந்து கேஸ் லிஸ்ட் ஆனால் தான் வந்து அது எடுக்கப்படும். ஸோ கேஸ் லிஸ்ட் ஆகிறதுக்கு நாங்கள் தினந்தோறும் காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பேசாத நாளே இல்லை. பூச்சி சாரும் பூச்சி முருகன் சாரும் நானும் கார்த்தியும் எல்லாரும் நாங்கள் அந்த கேஸ் லிஸ்ட் ஆகிறதுக்கு முழுமையாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நாங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ணல, யாருக்கும் கெடுதல் பண்ணணும்னு எண்ணமும் வராது, வரக்கூடிய வாய்ப்பும் கிடையாது. அந்த கட்டிடம் வந்து ஒருவேளை அவங்க வந்து கேஸு போடாமல் அவங்களே கட்டி முடிச்சிருந்தா உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு ஓரமாக நின்று அந்த கட்டடத்தோட விஷயத்தை வேடிக்கை பார்த்துருப்போம். ஏன்னா கடந்த இந்த 2 ஆண்டுகளாக 250 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. எங்களால் உதவி செய்ய முடியல, செய்ய முடியாத இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. திரும்ப அந்த பாடி, புது பாடி வந்து மறுபடியும் பழையபடி ரொம்ப செழிப்பாக அந்த அசோசியேஷனும் அந்த ட்ரஸ்ட்டும் நான் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த கட்டடம்ன்றது திரும்பவும் சொல்கிறேன், ஒரு மனிதனோட முயற்சியோ ஒரு மனிதனுக்காக புகழ்ச்சியோ இல்லை. இது வந்து ஒட்டுமொத்த சவுத் இந்தியன் ஃபிலிம் ஆர்டிஸ்ட் அசோசியேஷனுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பொக்கிஷமாக இருக்கும். யாரோ சென்னைக்கு வந்தால் கண்டிப்பாக நடிகர் சங்கம் பில்டிங் ஒரு வாட்டி பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து இந்த கட்டடத்தை இவ்வளோ சிறப்பாக கட்டணும். இல்லைன்னா ஒரு சாதாரண கட்டடம் கட்டிட்டு நாங்கள் பாட்டு ஏதோ ஒரு பேங்க்குக்கோ இல்லை ஏதோ அந்த மாதிரி பண்ணியிருப்போம். பட் இது முழுக்க முழுக்க ஆர்டிஸ்ட்டு, முக்கியமாக தியேட்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தியேட்டர் ஆர்டிஸ்ட்டு நாங்கள் கரோனா பீரியடில் எவ்வளோ ஹெல்ப் பண்ணோம். கார்த்தி எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க, சூர்யாலேருந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க. பட் உதவின்றது ஒரு கட்டத்தில் வந்து நம்மளுக்கே ஒரு விஷயம் யோசிப்போம், இன்னும் எத்தனை நாள் தான் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் ஒரு தீர்ப்பு வரும்ன்ற தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்ற நிறைய முறை யோசிச்சிருக்கோம். நான் நேர்மையாக சொல்கிறேன். பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாட்டுப்புற நாடக நடிகர்கள், நாடக நடிகர்கள் எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவினா எங்கள் காதுக்கு வந்ததுன்னா நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கொரோனா நோய் தொற்று போன்ற இக்கட்டான காலகட்டத்தில் திமுக ஆட்சி பொறுப்பு வந்து 3 மாதம் முடிஞ்சிருக்கு. அவங்களோட ஆட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
ஆட்சி செயல்பாடு நல்லா இருக்குன்றதுனால தான் ஸ்டாலின் அங்கிளுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆட்சி செயல்பாடு மேற்கொண்டும் நல்லா இருக்கும்னு நம்பிக்கை வந்து எல்லா மக்கள், எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்குது. இது ஏதோ நான் அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன்னு இல்லை. அவரோட செயல்பாடு வந்து ஒட்டுமொத்த, நான் ஹைதராபாத்ல இருந்தால் கூட அவரை பற்றி பேசுகிறாங்க, உதய் பற்றி பேசுகிறாங்க. இது வந்து நீங்களே பார்க்குறீங்க. டெஃபினட்டாக வந்து அவங்க சொன்ன கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க நான் நம்புகிறேன். இது இது நல்லது நடக்கும் தமிழ்நாட்டில்.